வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் நாங்கள் ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். கனடாவில ஒரு விஷயத்தால பல பேற்ற வேலைகள் பறி போய் கொண்டிருக்கின்றன. அது என்ன விஷயம், எதுக்குள்ளால போகுது வேலைகள் பறி போகுது, இன்னும் வேலைகள் பல பேற்ற பறி போகுமா என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறிய பதிவு உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்காகவோ அல்லது மற்றவருக்கு இந்த தகவல் தெரிவதற்காகவோ பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், ரோஜர்ஸ் உங்களுக்கு தெரியும், கனடாவில வந்து தொலைபேசி வலையமைப்பை வழங்குகிற, இன்டர்நெட் வலையமைப்பை வழங்குகின்ற ஒரு பிரதான நிறுவனம் தான் ரோஜர்ஸ் நிறுவனம். இந்த ரோஜர்ஸ் நிறுவனம் வந்து தன்னுடைய பல தொழிலாளிகளை வந்து, அதாவது உத்தியோகத்தர்களை, ஸ்டாஃப்ஸை வந்து வேலைகளை நீக்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய சப் கான்ட்ராக்டாக கொடுக்கப்பட்ட சில துறைகளை வந்து நீக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்றது, இந்த வருடத்தினுடைய பிப்ரவரி மாதத்திலிருந்தே இதற்குரிய நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதாக அறிய கிடைக்கின்றது. இன்னும் மேலதிகமாக பல வேலைகள் இந்த துறையில மட்டுமில்லை, இது சார்ந்த பல தொலைபேசி நிறுவனங்களாக இருக்கட்டும், ஐடி கம்பெனிகளாக இருக்கட்டும், பல சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கம்பெனிகளாக இருக்கட்டும், ஏன் வேறு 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 துறைகளில் கூட இந்த இழப்புகள் நடைபெறலாம். என்ன விஷயம் என்பதை பற்றி பார்ப்போம். ஆம் உறவுகளே, உங்களுக்கு தெரியும், இந்த யுகம் கலி யுகத்தில் இப்ப இருக்கிற யுகம் AI யுகம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் யுகமாகத்தான் கருதப்படுகின்றது. அதாவது இந்த மனித மூளை எவ்வாறு வினைத்திறனாக இந்த எல்லா உயிரினங்களையும் விட இயங்குகிறதோ அதை விட பல பல மில்லியன் மடங்கு வேகமாகவும் பல கொள்ளளவையும் வைத்திருக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் யுகத்திலே வந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஏஐ பயன்படுத்தி, சுருக்கமாக சொன்னால் ஏஐ பயன்படுத்தி பல துறைகளிலே பல பல நுணுக்கமான நல்ல விடயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. அதாவது மருத்துவத்துறை, தொலை தொடர்பாடல் துறைகள், சுகாதாரத்துறைகள் மற்றும் செய்மதி துறைகள், பல பல துறைகளிலே வந்து ஏஐயினுடைய செய்தி தொடர்பாடல் துறைகள் என்று பல துறைகளிலே வந்து ஐடி துறைகள் என்று பல வேறு துறைகளில் ஏஐ ஊடுருவி விட்டது. ஆகவே இப்பொழுது வந்து மனிதனை விட ஏஐயை பயன்படுத்தி ஒரு சின்ன இடத்துல அதை மெயின்டைன் பண்ற ஒரு சின்ன ஆளை வச்சுக்கொண்டே பல ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிற வேலையை செய்து முடிக்கிற நிலைமை இப்ப வந்திருக்குது. ஆகவே ஏஐயால நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை என்று பார்த்தோம்னா அதால பல தகவல்களை அறிந்து கொள்ளலாம், மிகவும் வினைத்திறனாக ஒரு சேவையை வழங்கலாம், மிக வினைத்திறனாக செயற்பட முடியும், பல தகவல்களை உடனடியாக, அதாவது வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் அறிந்து கொள்ள அல்லது ஊடு கடத்த முடியும் அல்லது செயற்படுத்த முடியும். ஆனால் இப்பொழுது இதால வந்த தலையீடு என்னென்று பார்த்தோம் என்றால், பல கம்பெனிகளில் வந்து இந்த ஏஐயை வச்சுக்கொண்டே நாங்கள் செய்யலாம். 1000 தொழிலாளிகள் அல்லது நூற்றுக்கணக்கான தொழிலாளிகளை வச்சிருக்கிறத விட ஒரு ஏஐயை வந்து வச்சிருந்தோம் என்றாலே அவ்வளவு வேலையும் அதே செய்து தரண்டபடியா அந்த கம்பெனிக்கு லாபத்தை பார்த்து கொண்டு அந்த கம்பெனியுடைய நீண்டகால சேவை தொழிலாளிகளை வந்து பணி நீக்கம் செய்து வருகின்றது லாப நோக்கம் கருதி. அந்த வகையிலே ரோஜர்ஸ் எனப்படுகின்ற கனடாவினுடைய தொலைத்தொடர்பு பிரதான நிறுவனம் வந்து கனடா ரீதியாகவும் 900, அதாவது 900 பணியாளர்களை வந்து நீக்கி இருக்கிறது. எந்த துறைக்குள்ளால் என்று பார்த்தோம் என்றால் கஸ்டமர் கேர், அதாவது வந்து ஒரு தொலைபேசியில வந்து இடர்பாடு இருக்குது என்று சொன்னால் கஸ்டமர் கேரோட 24 மணித்தியாலமும் 365 நாளும் தொடர்பு கொள்ளலாம். அந்த வகையில் அவர்கள் தயாராக இருப்பார்கள். ஒரு கஸ்டமர் கால் பண்றாருன்னா அந்த இடர்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு இப்ப அவர்களுக்கு பே பண்ணி தான் நாங்கள் கொடுக்க வேண்டும். பலர் வந்து நாடளாவிய ரீதியில வந்து கஸ்டமர் கேர் சென்டருக்களால இந்த சேவைகளை வழங்குகிறார்கள். அவர்களை வந்து ஏஐயினூடாக அவர்களுடைய தொலைபேசி அழைப்புகளை, கஸ்டமருடைய தொலைபேசி அழைப்புகளை உள்வாங்கி அவர்களுடைய நம்பர்களை வந்து இதண்டி என்ன பிரச்சனை என்று உடனே சிஸ்டத்துக்கால அனலைஸ் பண்ணி அதுக்கு ரிப்ளை கொடுக்கக்கூடிய விதத்தில் ஏஐ வடிவமைக்கப்பட்டு விட்டது. இதனால் ஏஐ தொழில்நுட்பத்தின் காரணமாக அந்த கஸ்டமர் கேருடைய பல ஸ்டாஃபுக்கு வந்து அவர்கள் வேலையை நீக்கி இருக்கிறார்கள். ஆகவே இது வந்து ரோஜர்ஸ் மட்டுமல்ல, இது ஒரு தகவல், இதை மற்ற கம்பெனிகளும் மேற்கொள்ளலாம். அதை விட வங்கியில வந்து சேவை வாடிக்கையாளர் சேவை முகவர் நிலையங்கள் இருக்கின்றன. வங்கிகளிலே கிரெடிட் கார்டை பற்றி, டெபிட் கார்டை பற்றி இப்படியான பல ஆயிரக்கணக்கில் வந்து நாடளாவிய ரீதியில் எல்லாரும் வேலை செய்யணும். இது கனடாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா நாட்டுக்குமே இவைகளுக்கெல்லாம் வேலைகள் கூடிய சீக்கிரம் பறி போகிற நிலைமை இருக்கும். ஏனென்றால் இது ஏஐ யுகம். ஏஐயால கூடிய சீக்கிரமாகவும் கூடிய வினைத்திறனாகவும் புள்ளி விவரங்களோடு மிக வினைத்திறனாக வந்து சேவையாற்ற முடியக்கூடிய மாதிரி இருக்கிறதால இவர்களுக்கு வேலைகள் இல்லாம போகும். யார் யாருக்கு வேலைகள், இது வந்து கனடாவை உதாரணமாக கொண்டு நான் சொல்றேன். 900க்கும் அதிகமான வேலையாட்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். இனி ஐடி தொடர்பில், ஐடி ஃபீல்டில் கம்ப்யூட்டர் துறைகளில் இருக்கிறார்கள், மற்றது தொலைத்தொடர்பு செய்தி வாசிப்பாளர்கள், இப்பொழுது இந்தியாவில் கூட பல செய்தி வாசிப்பாளர்கள் வந்து விட்டார்கள், அவர்களுக்கு வேலை இல்லாமல் போகுது. அதை விட வந்து பார்த்தோம் என்றால் ஒரு ஆன்லைனில் இருந்து கொண்டே சொப்ட்வேருக்குள்ளால ஒரு அக்கௌண்ட்டை அனலைஸ் பண்ணுறாக்கள் அல்லது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீதியாக புள்ளி விவரங்களை வந்து அனலைஸ் பண்ணுறாக்கள், இவைகளுக்கு வந்து ஏஐக்கு சொப்ட்வேரை பழக்கி கொடுத்து விட்டோம்னா அதுவே எல்லாம் ஒரு நொடி பொழுதுல அனலைஸ் பண்ணி கொடுத்து விடும். அதை விட வங்கித்துறைகளில் கஸ்டமர் கேரோட வந்து அவர்களுடைய குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்கிறார்கள். தொலைத்தொடர்பாடல் சாதனங்களுக்குள்ளால கஸ்டமர் குறைகளை கேட்டு நிவர்த்தி, இப்படியான துறையினருக்கு வேலை வாய்ப்புகள் இன்னும் சில ஆண்டுகளில் உலகளாவிய ரீதியில பறிபோகிற ஆபத்து இருக்குது என்பதை நாங்கள் பட்டவர்த்தனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே சில சில துறைகள் தங்களுடைய தொழிலாளிகளை அகற்றி வருகின்றது இரண்ட ஏஐ வச்சு செய்யலாம் என்று. ஆகவே ஏஐ வந்தால் நல்லதும் நடக்குது, ஏஐக்களால் கணக்க கெட்ட விஷயங்களும் நடக்குது. ஏஐக்களால் வந்து பல்வேறு மோசடிகள், பல்வேறு வேறு விடயங்கள், அதாவது சமூக பிறழ்வான விடயங்கள் நடக்குது. அதை விட வந்து ஏஐயால வந்தால் இப்படி பல பேருக்கு வேலை இல்லாமல் போகிற விஷயமும் இருக்குது என்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம். ஒரு உதாரணமான விஷயம், ஒரு கம்பெனியில் வந்து இனி இல்லைன்ற ஹையான டெக்னீசியன்ஸ், அதாவது வந்து கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ஏஐ வந்து டிசைன் பண்ணினோம். அப்போ அவதான் கஷ்டப்பட்டு இரவு பகலாக இருந்து ஒரு ஏஐ தங்களோட கம்பெனி வளரணும் என்று கம்பெனியின் சிஇஓ சொல்லி போட்டாரண்டு அந்த டீம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு பெஸ்டான ஏஐ வந்து உருவாக்கினோம் அந்த கம்பெனியின் வளர்ச்சிக்கு. ஆகவே யார் யார் அந்த கம்பெனியின் வளர்ச்சிக்காக அந்த ஏஐ உருவாக்கினமோ அந்த ஏஐ வந்தா பிறகு, அவர்கள் உருவாக்கினதுக்கு பிறகு அந்த ஏஐயாலேயே எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியதாக இருந்ததால அந்த கண்டுபிடித்தவர்களுக்கு, அந்த ஏஐ வந்து ஹோட் பண்ணி கண்டுபிடித்தவர்களுக்கு வேலை இல்லாமல் போன விடயங்கள் கூட மேற்கத்திய நாடுகளில் பல கம்பெனிகள் நடந்திருக்குது. அதாவது வந்து ஒரு முனிவர் வந்து ஒருத்தருக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி அவன் அரசனாக்கினா அவன் முனிவரையே கொள்ற நிலைமைக்கு போற மாதிரியான ஒரு நடவடிக்கை தான் இந்த ஏஐ. நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஏஐ யுகத்தில் இருப்பதால பலர் இப்படியான சம்பவங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். மேலும் சுவாரஸ்யமானவும் ஆக்கபூர்வமான கருத்துக்களை அறிவதற்கு யூடியூப் சேனலினூடாகவும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடருங்கள், பகிருங்கள். மீண்டும் நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.